வணக்கம். நம்ம டீ கடை கிச்சனில் இன்றைக்கி வந்து ஒரு ரவை ஸ்வீட் எளிமையான முறையில் ரவையும் ஜீனியும் பாலையும் வச்சு நல்ல ஒரு அருமையான ஸ்வீட்டு. எதுக்காக அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம்னா, குழந்தைகள் ரொம்ப விரும்பி நம்ம வந்து ஈர்ப்பு அவங்களுக்கு கொடுத்தா தான் அதை விரும்புவாங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. அந்த டேஸ்ட் வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால், அந்த பாலில் ரவை, அந்த நெய் எல்லாம் நல்லா ஒன்று போல் வெந்து நல்லா ஒரு நல்லா ஒரு பதமாக இருக்குது. அதை சாப்பிட்றதுக்கே ஒரு வித்தியாசமாகவும் நல்லா சுவையாகவும் இருக்குது. நம்ம ரவையிலே நிறைய செஞ்சு சாப்பிட்ருப்போம், இருந்தாலும் இது ஒரே மெத்தடு மாதிரியே தான் தெரியும். ஆனால் டேஸ்ட்டில் பட் வந்து டேஸ்ட்டில் வந்து ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரவையே பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ரவையை ஒரு ஸ்வீட்டாக பண்ணி கொடுத்தோம்னா நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க. வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ரவையை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் ரவை, நம்ம எப்பயும் போல் பயன்படுத்துகிற ரவை தான். அதை சேர்த்து நல்லா கருகாத அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கிறணும் இந்த நெய்யிலேயும். அடுப்பு வந்து இங்கே ஸ்லோவிலே வச்சுக்கோங்க, கூட்டிட வேண்டாம். இந்த ரவை ஸ்வீட் வந்து ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது தான். குறைந்த பொருளை வச்சு, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயும் இந்த ரவை ஸ்வீட் செஞ்சிடலாம். நல்லா பொறுமையாக இந்த ரவையை வந்து கருகாத அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கிறணும் நெய்யிலேயும். இப்போ நல்லா அந்த ரவை வந்து நல்லா வறுபட்டு அந்த நெய் வாசனையும் அந்த ரவை வாசனையும் நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. இப்போ வந்த உடனே இந்த சமயத்தில் நல்லா அந்த அளவுக்கு வறுபட்ட உடனே காய்ச்சி ஆற வச்சுருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப்பு பால், பாலை நம்ம இந்த இடத்துல சேர்த்து நல்லா அந்த ரவையை வந்து குழைய வேக வச்சு எடுக்கணும். பால்லே தான் வேகணும் ரவை. நல்லா கலந்து விடுங்க, கட்டி இல்லாமல் கலந்து விடுங்க. நல்லா அந்த பாலை குடிச்சிட்டு அந்த ரவை நல்லா குழஞ்சி வெந்துடும். இப்போ நம்ம அந்த ரவையில் பாலை ஊற்றிட்டோம். நல்லா அந்த ரவை பாலை வந்து நல்லா உறிஞ்சிட்டு நல்லா ஒரு வேகணும். நல்லா ரவை வந்து அந்த உருண்டை உருண்டை இல்லாமல் நல்லா மசிஞ்சு வேகணும். அந்த அளவுக்கு நல்லா மெதுவாக சிம்மிலே வச்சு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நான் ரவை நல்லா இந்த பால்லே ரவை நல்லா பால்லே வெந்துருச்சு. நல்லா அந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிடாத அளவுக்கு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுப்பு மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப லோவிலே இருக்கட்டும், கூட்டிட வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா ரவை வெந்த உடனே நம்ம இப்போ வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு ஒரு கப் ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கப்பு ஜீனி இந்த இடத்துல சேர்த்துருங்க. சேர்த்து நம்ம கிண்டும் போது மறுபடியும் மெல்ட் ஆகும். இந்த ரவையோடு சேர்த்து நல்லா ஜீனியை போட்டு நல்லா கலந்து விடுங்க. மறுபடியும் அந்த இலக்கம் கொடுத்து மெல்ட் ஆகி அதுலேயும் கொஞ்சம் ரவை வெந்துக்கிட்டு இருக்கும். இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் அதில் சேர்த்துருங்க. சேர்த்து அதையும் சேர்த்து இதோட கிண்டி விட்டுடலாம்.
இப்போ நம்ம ரவையோடு இதை போட்டோடனே மறுபடியும் லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த பாகுத்தன்மை வந்து லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். மறுபடியும் நம்ம கெட்டித்தன்மைக்கு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா இன்னும் குழ குழப்பில் தான் இருக்குது. இன்னும் நல்லா கொஞ்சம் சுண்டணும். வந்து நிறையா ரவையை வச்சு இனிப்பு நிறைய பதார்த்தங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இது ஒரு மெத்தடு, அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அதில் சேர்த்து மறுபடியும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா திரண்டு வரணும். அந்த ரவை வந்து நல்லா திரண்டு உருண்டு வரணும். நல்லா மெதுவாக அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ரவையை வச்சு நிறையா பொருள் போட்டிருக்கோம். அதாவது நம்ம சாதாரணமாக டீ கடை rava kesari, அதிலே பைனாப்பிள் கேசரி, அதிலே பால் கேசரி, இப்படி ரெண்டு மூணு வெரைட்டிஸு நம்ம டீ கடை கிச்சன்லேயே போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் பார்த்து செக் பண்ணி வீட்டில் செஞ்சு பார்த்துக்கலாம். இப்போ இன்னும் நல்லா திரண்டு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் திரண்டு வரணும். இப்போ நல்லா அந்த அளவுக்கு நல்லா உருண்டு திறந்து கட்டியாயிருச்சு. இந்த இடத்துல அவங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கிண்டி கொடுத்துருங்க. நம்ம கிட்டத்தட்ட இப்போ கிண்டி வச்சிருக்கக்கூடிய அந்த ரவையில் வந்து ஒரு பாதிக்கு மேலே எடுத்துருங்க தனியாக. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறத பாதிக்கு மேலே மேலே எடுத்து தனியாக கொஞ்சம் ஆற வச்சிருங்க. இப்போ வந்து நம்ம அந்த கால்வாசி இங்கே எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதில் வந்து இப்போ நம்ம கால்வாசி ரவை எடுத்து வச்சிருந்து அந்த ரவையை வந்து இந்த மாதிரி கெட்டி பதத்தில் ஒரு பிஞ்சு கேசரி பவுடர் எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி இதில் கொஞ்சம் நம்ம கலந்து மறுபடியும் ஒருக்க லேசாக கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். நல்லா கலந்து விட்டு இந்த அளவுக்கு கிண்டி விட்டுட்டு இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரவையை வந்து கலர் பொடி போட்டு நம்ம விரவி வச்சுக்கக்கூடிய ரவையை இந்த மாதிரி ஒரு கோழி குண்டு சைஸுக்கு எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். நல்லா நைஸாக உருட்டி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சிடலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம இந்த உருண்டைகளை தனியாக எல்லாத்தையும் உருட்டி இந்த மாதிரி வச்சுக்கிறணும். இப்போ நம்ம இந்த ரவையை வந்து வெள்ளையாக கிண்டி வச்சிருக்கக்கூடிய ரவையை கொஞ்சமாக நெய்யை கையில் தடவிக்கோங்க. இந்த மாதிரி கையில் தடவிட்டு, ஆமாம் மொதல் அதை உருண்டோம்னா அதை விட கொஞ்சம் பெருசாக மாவு அந்த ரொம்ப கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பெருசாக எடுத்துட்டு நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா அந்த அளவுக்கு நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி கையில் வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம கீழே வச்சுட்டு ஒரு பாலித்தீன் சீட்டில் கூட வச்சுக்கலாம், இலையில கூட வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு அழுத்திட்டு நம்ம இந்த தனியாக ஒரு இனிப்பு உருண்டை செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா ரவையிலேயும், அதை இப்படி உள்ள நடுவில் வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து மூடிடுங்க. இப்படி எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒட்டி விட்டுருங்க.
இந்த மாதிரி ஒட்டிட்டு மறுபடியும் ஒருக்க நல்லா ரவுண்டாக பிடிச்சி விட்ருங்க. ஒன்று போல் சைனிங்காக உருண்டையாக அப்படியே ரோல் பண்ணி விட்ருங்க. ரவை ஸ்வீட்டு தயார் பண்ணி அது உள்ளுக்கையும் அதே ரவையை தான் ஒரு ஒரு அழகுக்காக, வேற ஒன்றும் இல்லை, ஒரு அழகுக்காக அதை நம்ம மறுபடியும் உருட்டி, அதாவது குழந்தைகளை வந்து சாப்பிட வைக்கணும் நம்ம, அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒன்றா ரெடி பண்ணி இந்த மாதிரி இது எதுக்கு கட் பண்ணோம்னா அந்த கட் பண்ணால் நல்லா அழகாக வெளியில் வெள்ளை உள்ள மஞ்சள் நல்லா அருமையாக இருக்கும் பார்க்க, சாப்பிடவும் நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி உள்ளே வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி அருமையாக சாப்பிட்லாம். உள்ள மஞ்சள் வெளியே வெள்ளை, ம் அட்டகாசமாக இருக்குது ரவை ஸ்வீட்டு சூப்பர். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.